இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மாங்காய் இப்போ சீசன்னால் சீசன் டைமில் என்ன கிடைக்கோ அதை வாங்கி செஞ்சு சாப்பிட்ருங்க. இப்போ இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து 4 மாங்காய் எடுத்திருக்கேன். அந்த மாங்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னா சீக்கிரமாக மாங்காய் ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு மாங்காவை ரெண்டாக கீறி இன்றைக்கி மண் சட்டியில் தான் நான் இன்றைக்கி வெட்டி போட போகிறேன். மாங்காய்க்கு உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துருங்க. கொட்டையை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு ரஃப்பாக ஒரு ஸ்கின் இருக்கும் இல்லையா, அதை எடுக்காதீங்க. ஏன்னா வந்து மாங்காய் ஊறுகாய் சீக்கிரமாக குலைவாயிரும். உள்ளே அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ரஃப்பாக, அந்த தோலை எடுத்துடாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். அதோட நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணுறேன். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த சைஸில் நான் எல்லா மாங்காயும் கட் பண்ணி எடுத்துடலாம். மண் பாத்திரத்தில் செய்யுங்க, இல்லைனா பிளாஸ்டிக் டப்பாயில் போட்டு வைங்க. அலுமினியம் பாத்திரத்தை சில்வர் பாத்திரத்துலலாம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக பாத்திரம் வந்து வீணாக போயிடும். இப்போ நான் எல்லா மாங்காவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இருக்கணும். தண்ணி லைட்டாக இருந்தால் கூட நமக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ நான் உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சுருங்க. இப்போ இது இப்படி இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம், மாங்காய் ஊறுகாய்க்குள்ள மசாலா. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் சட்டி வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் கடுகும் ஈவனாக தான் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் வந்து வெந்தயம், 1.5 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா கருக விட்டுறாதீங்க, மாங்காய் ஊறுகாய் வந்து கசந்துரும். அந்த கடுகு பொட்டி தரைச்ச உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆற விட்டுருங்க. சூடோடு மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க, மிக்சி வீணாக போயிடும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஆறியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ இதை பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ட்ராப் கூட தண்ணியே ஊற்றலை. நம்ம உப்பு போட்டு நல்லா மாங்காவை 1 மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், அந்த தண்ணி எப்படி ஊறி போய் வந்திருக்கு பாருங்கள், மாங்காயில் இருக்க தண்ணியை. இப்போ திருப்பி ஒரு வாட்டி நல்லா குலுக்கி விட்டுட்டு இப்போ தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வெறும் மிளகாத்தூள் தான், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 5 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியோட பின்பக்கமாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைப்படாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி பின்பக்கம் வச்சு எல்லா இடம் அந்த மசாலா படற மாதிரி அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் அதிகமாக யூஸ் ஆகும். நான் இப்போ வந்து 150 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு பொரிய விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த ஊறுகாயில் அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம திருப்பி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியோடைய பின்பக்கத்தை வச்சே நல்லா கலந்து விட்டுக்கலாம். முக்கியமாக இந்த ஊறுகாயில் வந்து தண்ணி படாமல் கை படாமல் பார்த்துக்கிடணும். அந்த மசாலா எண்ணெயோட 2 நாள் 3 நாள் நல்லா ஊறி போய் இருக்கணும். நடுவில் நடுவில் நம்ம வெயிலில் எடுத்து வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் அந்த ஊறுகாவை. மண் பாத்திரத்திலே செய்யுங்க. மண் பாத்திரத்தில் செய்கிறதுனால நமக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமையே இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மாங்காய் சீசன்னால் நீங்களும் வாங்கி இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.